ஹரி ஓம். இன்று நமது இமயமலை ஹரித்வார் கங்கை நதிக்குள்ள ஸ்ரீ கங்கம்மா அன்னதான சேவையில் 15-1-2026 இன்று நமது அன்பர்களான விருதுநகரை சேர்ந்த முனியசாமி மேகலா தம்பதியினர் இன்று அன்னதானம் வழங்கியுள்ளார். முனியசாமி மேகலா முனிஷா மித்ரமுனி குடும்பத்தார் இன்று அன்னதானம் வழங்கியுள்ளார். மேலும் அவர் குடும்பத்தில் அனைவரும் சீரும் சிறப்புமாய் வாழ நமது கங்கை நதிக்குள்ள சாது சன்னியாசிகள் பிரார்த்திக்கிறோம். ஹரி ஓம். யஜமானஸ்ய சக குடும்ப சக பரிவாரஸ்ய மேச வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்திய சர்வயோசி கிருதி பிராத்தம் சர்வ நிவாரண பூர்வ சகலோகமான கர்ப்பஸ்தியாதி வியாபாரஸ்தானே பகத்தலாகும் சகதர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் சதுர்விருப்பம் சுத்தியோகம் ஸ்ரீ ஹரித்வார் கங்கை நதிக்கு சமர்ப்பயாமி. சுபமஸ்து.
ஈசனே அருளான உண்ணாமுலை நேசனே அனலாடும் அண்ணாமலை ஈசனே அருளான உண்ணாமுலை நேசனே தென்னாடுடை ஈசனே எங்கள் திருநீற்று தவவேஷனே.
ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர அருணேசா ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர அண்ணாமலையே அருணேசா ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர அருணேசா ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர அண்ணாமலையே அருணேசா.
அன்பே சிவம் அன்பே சிவம் அருணாச்சலம் ஆன அன்பே சிவம் அன்பே சிவம் அன்பே சிவம் அருணாச்சலம் ஆன அன்பே சிவம். குறை ஒன்றுமில்லை சிவம் என்று உன்னை அடியார்கள் சொன்னாலே அருணாச்சலா குடிவாழ செய்வாயே அருணாச்சலா. பயமொன்றுமில்லை பரமேசன் உன்னை மனமேற்றி வைத்தாலே அருணாச்சலா தினம் போற்றி பணிந்தாலே அருணாச்சலா.